சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து தேவன் நம்ம வாழ்க்கையில் அனுமதிக்கிற பிரயாணங்களை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். நேற்று ஆதாம் ஏவாளை ஏதேன் தோட்டத்திலேருந்து வெளியே அனுப்புனதை நம்ம பார்த்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காயின் தன் சகோதரனாகிய ஆபேலை கொலை செய்கிறான். அப்போ தேவன் வந்து காயின்ட்டு கேட்கும்போது நான் காவலாளியோ அப்படின்னு பேசினதுக்கப்புறம் தேவன் என்ன செய்கிறார், அவனுக்கு ஒரு தண்டனை கொடுக்கிறார். ஆதியாகமம் நான்காவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், நீ நிலத்தை பயிரிடும்போது அது தன் பலனை இனி உனக்கு கொடாது, நீ பூமியில் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பாய் அப்படின்னு கர்த்தர் வந்து அவனுக்கு இன்னொரு சாபத்தை கொடுக்கிறார். ஏற்கனவே ஒரு சாபத்துல தான் வெளியே வந்தாங்க, இப்போ இன்னொரு சாபம். அப்போ இன்னொரு சாபம் வரும்போது நான் எங்கேயாவது வெளியே போனால் என்னை கொன்றுவாங்களே அப்படிங்கும்போது தேவன் சொல்லுகிறாரு, நான் உன் மேலே ஒரு அடையாளத்தை போடுறேன் அப்படின்ட்டு. பதினைந்தாவது வசனம், அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி காயினை கொல்லுகிறவன் எவன் மேலும் ஏழு பழி சுமரும் என்று சொல்லி கர்த்தர் அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டார். அப்படியே காயின் கர்த்தருடைய சன் சந்நிதியை விட்டு புறப்பட்டு ஏதேனுக்கு கிழக்கான நோத் என்னும் தேசத்தில் குடியிருந்தான். அப்போ கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து யாரு கிளம்புறா அப்படின்னா காம் வந்து கிளம்புறத பார்க்கிறோம், காயின் கிளம்புறத பார்க்கிறோம். அப்போ இத்தனை நாளா ஆதாம், ஏவாள், காயின், ஆபேல் எல்லாரும் எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா கர்த்தருடைய சமூகத்துல தான் இருக்கிறாங்க. அப்போ தேவ அதாவது பரலோக ராஜ்யத்திற்கு போக தகுதி பெறுவதற்காக அவங்க அந்த இடத்துல இருந்து ஒரு படி கீழே தான் இறங்குனாங்க. அதாவது இப்ப நம்ம வாழ்கிறோம் இல்லையா, ரட்சிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கைன்னு சொல்லி தேவ சமூகத்தை தேடுகிறவர்களாக ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோம் இல்லையா. நாமெல்லாம் எங்க இருக்கோம்? தேவ சமூகத்துல இருக்கோம், தேவ சபையில இருக்கோம், தேவ ஜனங்களுக்குள்ள இருக்கிறோம். இப்போ காயின் என்ன செய்யறாரு அப்படின்னா அந்த பொசிஷன்ல இருந்தும் இன்னும் கீழே போறாரு. இன்னும் டிமோஷன் ஜோனுக்கு வந்து யாரு போறாருன்னா காயின் போறாரு. ஏன்னா தேவன் வைத்த இடத்துல அவர் இன்னும் ஒரு தவறு செய்ததுனால தேவன் அவருக்கு சாபம் அளித்து அவரை இன்னும் இன்னும் ஒரு இடம் ஒரு படி கீழே போய் அவர் தேவனுடைய சமூகத்திலிருந்து பிரயாணப்பட்டு அவர் வந்து கிழக்காக போகிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த பிரயாணம் தான் தேவனை அறியாத ஜனங்களை குறித்து நம்ம பார்க்கிறோம். தேவனை அறியாத ஜனங்கள் தேவ சமூகத்திலிருந்து விலகி இருக்கிறாங்க. அவங்க செய்ய வேண்டியது தேவனை அறிந்து தேவ சபைக்குள்ள தேவ சமூகத்துக்கு வரணும். அதற்கப்புறம் தேவ சமூகத்திலிருந்து ஏதேன் தோட்டத்திற்கு போகிறதற்கான பிரயாணத்தை அவங்க நெக்ஸ்ட் மேற்கொள்ளணும். இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா காயின் கிளம்பி போகிறாரு. காயினுக்கு திருமணம் ஆகுது, பிள்ளைகள்லாம் பிறக்கிறாங்க. அவர் ஒரு பட்டணத்தை கட்டி தன் குமாரனாகிய ஏனோக்கு பெயரை விடுறாரு. அதற்கப்புறம் அவங்க சந்ததியில பார்த்தீங்கன்னா இருபதாவது வசனம், ஆதாள் யாபேலை பெற்றாள், அவன் கூடாரங்களில் வாசம் பண்ணுகிறவர்களுக்கும் மந்தை மேய்க்கிறவர்களுக்கும் தகப்பனானான். மந்தைகளுக்கு தகப்பன் அல்ல, மந்தை மேய்க்கிறவர்களுக்கு தகப்பன்.
அப்போ அவர் செல்வ செழிப்பா இருந்திருக்கிறாரு. மந்தை மேய்க்கிறவங்க அநேகம் பேர், இந்த நூற்றுக்கு அதிபதினு சொல்லுவாங்க இல்லையா, நூறு பேருக்கு அதிபதி. அதே போல மந்தை மேய்க்கிறவர்கள் எல்லாருக்கும் அதிபதியாக அந்த பையன் இருந்தானா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிண்ணறக்காரர் நாகசுரக்காரர் யாவருக்கும் தகப்பனானான். அப்புறம் வந்து பித்தளை இரும்பு முதலியவற்றின் தொழில் யாவருக்கும் ஆசாரியனானான். இப்படி அந்த சந்ததியில நிறைய இன்வென்ஷன், நிறைய செல்வ செழிப்பு இருக்கிறத பார்க்கிறோம். ஆனா தேவன் காயினை அந்த இடத்தை விட்டு அனுப்பும்போது என்ன சாபம் கொடுத்துதான் அனுப்புறார். நீ நிலத்தில் பயிரிடும் போது அது தன் பலனை இனி உனக்கு கொடாது, நீ பூமியில் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பாய்ன்னு சொன்ன அந்த சாபமிக்க ஒரு சந்ததி மந்தை மேய்க்கிறவர்களுக்கு தகப்பனா, கின்னர நாகசுரர்களுக்கு தகப்பனா, வெண்கல பித்தளை தொழில் செய்யறவங்களாக மாறுறாங்களாம், ஒரு பெரிய பட்டணத்தை கட்டுறாங்களாம். இவ்வளவு ஆசீர்வாதம் கர்த்தரை சமூகத்தை விட்டு விலகி போன அந்த இடத்துல இருந்து பிரயாணம் பண்ணி உலகத்திற்குள்ள போன ஒருத்தனுக்கு கிடைக்குது அப்படின்னா கர்த்தர் அவர்களையும் ஆசீர்வதிக்கிறார். எதற்காகனா அவர்களை ஆசீர்வதிக்கிறதும் தேவனாகிய கர்த்தர் நானே என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள. இங்க வந்து காயின் மேல ஒரு அடையாளத்தை போட்டு தேவன் அனுப்புகிறார் இல்லையா? அப்போ காயினுடைய சந்ததிகள் அவன் உயிரோடு இருக்க மட்டும் காயினுடைய சந்ததிகள் என்ன உங்க சரீரத்துல இப்படி ஒரு அடையாளம் இருக்கு, அது ஆவிக்குரிய வகையில பார்க்கலாம். அது வந்து எப்படிப்பட்ட அடையாளங்களாக வெளியரங்கமா தெரிஞ்சதுன்னு எனக்கு தெரியல. ஆனா சந்ததிகள், அவனுடைய சந்ததிகள் கேட்கும் போதெல்லாம் இது தேவன் என் மேல் போட்ட அடையாளம் அப்படிங்கிறத காயின் கண்டிப்பா தன் சந்ததிக்கு சொல்லியிருப்பார். அப்போ தேவன் என்று ஒருவர் இருக்கிறார் அப்படிங்கிறத காயின் தன் சந்ததிக்கு சொல்லியிருப்பார். ஆனா தன் தேவனாகிய கர்த்தரை தொடர்ந்து தேடவும் அவர் ஒருவரே தன் தேவன் என்பதை அறிந்து கொண்டு அவருக்கு திரும்பவும் அந்த ஜனங்கள் தான் முயற்சி எடுக்கணும். இந்த இடத்துல தேவன் பிரத்யட்சமாக காயினை தாண்டி வேற யார்கிட்டயுமே பேசுறதை நம்ம பார்க்க முடியல. ஆனா அவங்க ஆசீர்வாதமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம நம்மளும் அப்படிதானே நினைப்போம். உலக மனுஷர்கள் என்ன செய்யறாங்க, ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. தேவனை அறிந்த நமக்கு தான் எவ்வளவு பாடு. தேவனுக்கு உண்மையாக பலி செலுத்தின ஆபேல் மரிச்சு போனான், அவன் வந்து கொலை செய்யப்பட்டான். ஆனா அவனை கொலை செய்த காயினும் அவனுடைய சந்ததியும் அவ்வளவு செல்வ செழிப்பா நிறைய இன்வென்ஷன் பண்றவங்களா, நிறைய பட்டணங்களுக்கு பட்டணங்களை கட்டி நல்ல சுகபோகமாக வாழுகிறதை நம்ம பார்க்கிறோம். இப்போ நம்ம நம்ம கண் பார்வையில அவங்க நல்லா இருக்கிறாங்கன்னு தெரியுது. ஆனா அவங்க தேவனை அறிகிற அறிவை பெற்றுக்கொள்ளணும். அதற்கப்புறம் அந்த சமூகத்துல திரும்ப அவங்க என்ன செய்யணும், பரலோகத்திற்கு நுழைகிறதற்கான அந்த பிரயாணத்தை மேற்கொள்ளணும். அவர்கள் ரொம்ப தூரத்துல இருக்கிறாங்க. அவர்களை கிட்டி சேர்க்கும்படியாக தேவன் அவர்களுக்கு இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் கொடுக்கிறார். நிச்சயம் அந்த ஆசீர்வாதங்கள் ஒரு நாள் அவர்களுக்கு பலவீனமாக மாறலாம். இல்ல இந்த ஆசீர்வாதங்களையே அவர்கள் என்ன செய்யலாம், இவ்வளவு நான் ஆசீர்வதிக்கப்பட என்ன தகுதின்னு அவங்க ஆராய்ந்தாங்கன்னா அவங்க தேவனை நோக்கி வரலாம். அப்போ என்னைக்குமே நம்ம இந்த காயின் சந்ததியை பார்த்து வந்து பெருமூச்சு விடாம வருத்தப்படாம நம்ம ஏதேனுக்கு ரொம்ப அருகாமையில இருக்கோம் அப்படிங்கிற சந்தோஷத்தோட நம்ம பிரயாண தூரம் ரொம்ப குறைவு, அவர்களுடைய பிரயாண தூரம் ரொம்ப அதிகம் என்ற உண்மையை அறிந்தவர்களாக நம்மளுடைய பிரயாணத்துல தொடர்ந்து பிரயாணம் செய்வோம். God bless you.